தந்தை திடீர் மரணம்! ஆனாலும் கோபிநாத் செய்த செயல் கலங்க வைக்கும் சம்பவம்! விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் நீயா நானா நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருக்கும் கோபிநாத் அவருடைய தந்தை மறைவின் போது செய்த செயல் குறித்து செய்திதான் இப்போது இணையத்தில் பலராலும் பேசப்பட்டு வருகிறது. அதாவது தந்தை இறந்த சில நாட்களில் கோபிநாத் ஷூட்டிங்கில் கலந்து கொண்டிருக்கிறார். அதற்கு அவர் சொன்ன காரணம்தான் இப்போது பலரையும் வியக்க வைத்திருக்கிறது. நீயா நானா கோபிநாத்துக்கு அறிமுகமே தேவையில்லை. இவர் கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் விஜய் டிவியில் நீயா நானா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார். அதற்கு முன்பு ஜெயா டிவி உள்ளிட்ட ஒரு சில சேனல்களில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருந்தார். ஆனால் நீயா நானா நிகழ்ச்சியின் மூலம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பலதரப்பட்டவர்களும் பிரபலமாக மாறி வருகிறார். அதுபோல நீயா நானா நிகழ்ச்சியின் வெற்றிக்கு பிறகு இவருக்கு ஒரு சில திரைப்படங்களிலும் நடிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சில காலம் திரைப்படங்களில் கவனம் செலுத்தி இருந்தாலும் நீயா நானா தான் அவருடைய ஃபேவரட். தொகுப்பாளர், நேர்காணல் என பல வேலைகளை அவர் பார்த்தாலும் எந்த காரணத்திற்காகவும் அவர் நீயா நானாவை விட்டு கொடுத்ததில்லை. இவருடைய தனித்துவமான குரல் இவருக்கு பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது. அதுபோல நீயா நானாவின் இரண்டு தரப்பு நியாயத்தையும் கேட்டு இவர் பதில் சொல்லும் விதமும் பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. நீயா நானா நிகழ்ச்சியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக கோபிநாத் தான் என்றும் பல தரப்பு மக்களால் சொல்லப்பட்டு வருகிறது. கோபிநாத்தின் தந்தை சந்திரன் ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அதிலும் நடிகர் சூரி, விஷ்ணு விஷால் உட்பட பலர் நடித்து பிரபலமடைந்த வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்திலும் முக்கிய கேரக்டரில் நடித்திருப்பார். அந்த திரைப்படத்தில் கபடி வீரர்களுக்கு தங்களுடைய கிராமத்தில் விருந்து வைக்கும் கேரக்டரில் கோபிநாத்தின் அப்பா தான் நடித்திருந்தார். இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் உடல்நிலை குறைபாட்டால் காலமானார். கோபிநாத்தின் அப்பா மறைவால் அவருடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் அதிர்ச்சியில் இருக்கும் நேரத்தில் தந்தையின் காரியம் முடிந்த 3 நாட்களிலேயே கோபிநாத் ஷூட்டிங் கிளம்பிவிட்டாராம். இதற்கு காரணம் நீயா நானா ஷூட்டிங் நின்றுவிடக்கூடாது, இந்த நிகழ்ச்சியை எதிர்பார்த்து பல மக்கள் காத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடாது என்பதற்காக ஷூட்டிங் கிளம்பிவிட்டாராம். இந்த தகவல் இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. அதுபோல கோபிநாத்தின் அண்ணனும் சீரியல் மற்றும் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிறார் என்பது ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கும். அதிலும் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் 3 முடிச்சு சீரியலில் கதாநாயகனின் அப்பாவாக நடித்துக் கொண்டிருப்பவர்தான் கோபிநாத்தின் சகோதரர்.